வணக்கம் மக்களே, என்ன மக்களே எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லிக்கணும். நம்ம சேனல் நேம் பார்த்தீங்கன்னா சேஞ்ச் பண்ணிட்டோம். நான் பண்ணைக்காரன்பா அப்படின்ட்டு நம்ம யூடியூப் சேனல் நேம் சேஞ்ச் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தோட்டத்துக்கு போயிட்டு ரொம்ப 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 நாள் ஆயிடுச்சு. ஆஃப்டர் லாங் டைமுக்கு அப்புறம் நம்ம வந்து தோட்டத்துக்கு வந்திருக்கோம். நடுவில் கொஞ்சம் கேப் ஆகி போயிடுச்சு, வர முடியல நம்மளால், கொஞ்சம் ஒர்க் இருந்ததுனால. ஸோ வந்து பார்த்தோம், இடம் பார்த்தீங்கன்னா காடு மாதிரி ஆகி போயிடுச்சுங்க. சரின்னு சொல்லிட்டு நானும் அப்பாவும் டப்பு டப்புன்னு க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஸோ ஃபஸ்ட்டே பார்த்தீங்கன்னா நம்ம கரும்பு தான் போட்டிருக்கோம். இந்த கரும்பு இலைலாம் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எவ்வளோ காஞ்சி போயிடுச்சுன்ட்டு. அப்புறம் சுற்றி பாருங்கள் எவ்வளோ காடு மாதிரி இருக்குன்ட்டு. பேக் சைடில் பார்த்தீங்கன்னா ஓரளவு இப்போ தான் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் வேலைகள் இருக்குது, அது வந்து அடுத்த வாட்டி வரும்போது பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு விட்டோம். ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபுல்லாகவே வாழை தான் போட்டிருக்கோம். வாழையை பார்த்தாலே தெரியும், இது வந்து பார்த்திங்கன்னா வாழைக்காய். ஸோ அதில் பாருங்கள் அணில் ஒன்று கூண்டு கட்டியிருக்கு, பார்க்கவே ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த சைட்லேயும் பார்த்திங்கன்னா ஒரு வாழைக்காய் இருக்குது, நான் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஸோ இது ரெண்டு தான் இப்போதைக்கு வந்து தார் போட்டிருக்கு. அடுத்த வாட்டி இது ரெண்டு தான் எடுக்கிற மாதிரி வரும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா உள்ளாரையும் இருக்குது, ஏலக்கி ஒன்று இருக்குது, அதில் பூ இருக்குது. அந்த பூவை மட்டும் நம்ம அறுத்துட்டா போதும். அடுத்த வாட்டி வரும்போது அதுவும் கொஞ்சம் இதாக இருக்கும். ஸோ மூணுமே சேர்த்து எடுத்துடலாம்னு நினைக்கிறேன். இதில் இந்த பூவை மட்டும் எடுத்து வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம. ஸோ ஃபுல்லாகவே வந்து வாழை தான் போட்டிருக்கோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட இருக்க சின்ன இடத்துல நம்ம என்னென்னலாம் நம்ம வீட்டு யூஸ்க்கு வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் காட்டியிருக்கேன். ஸோ அந்த சின்ன இடத்துல பார்த்திங்கன்னா உங்களுக்கு நம்ம வீட்டுக்கு தேவையான ஒரு சின்ன கரும்பு, ஒரு வீட்டில் என்ஜாய்மெண்ட்டு. ஸோ நம்ம ஃபேமிலியாக நம்ம வீட்டிலே வளர்ந்ததுன்னு சொல்லிட்டு சாப்பிட்லாம். ஸோ ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும். சின்ன அறுவடை தான் இது. ஸோ நீங்களும் உங்கள் கிட்டே இருக்க தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான வீட்டு யூஸுக்கு போட்டு அறுவடை பண்ணி நீங்களே சாப்பிட்டு பாருங்கள். அதோட டேஸ்ட்டு கண்டிப்பாகவே சூப்பராக இருக்கும். ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான் மக்களே. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து என்னென்னலாம் இந்த தோட்டத்தில் நம்ம பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கூடிய விரைவில் நான் ஒரு அப்டேட் பண்ணுறேன். ஸோ இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் உங்கள் வீட்டு தோட்டத்தில் ஒரு சின்ன இடமா இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டுக்கு யூஸ் ஆன பொருட்களை கண்டிப்பாக போட்டு நீங்கள் அறுவடை பண்ணி பாருங்கள். அது ரொம்பவே சந்தோஷமான ஃபீலிங். அதை பண்ணி பாருங்கள். நன்றி மக்கள்.